பிரபு சாலமோனோட கயல் படத்துல அறிமுகமானவர் சந்திரன். அதற்கு பிறகு grahanam, ரூபா, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் ஆகிய படத்துல எல்லாம் நடிச்சிட்டு வராரு. இதுல grahanam படத்துல கிருஷ்ணாவோட சேர்ந்து ரெண்டு ஹீரோல ஒருத்தரா நடிச்சிட்டு இருக்காரு. இளன் டைரக்ட் பண்ற இந்த படம் ரிலீஸுக்கு தயாராகிடுச்சு. மேலும் கிருஷ்ணா நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல கயல் சந்திரன் பாசிட்டிவ் ரோல்ல நடிச்சிருக்காங்க. அவருக்கு ஜோடியா நந்தினி ராய் நடிக்கிறாங்க. இவர்களுக்கிடையே ரொமான்ஸ் காட்சி இருந்த போதும் எந்தவித முத்த காட்சிகளும் இடம்பெறவில்லையாம். ஆனா படத்துல காமெடியனா நடிச்சிருக்க சிங்கப்பூர் தீபனுக்கும் கயல் சந்திரனுக்கும் இடையே ஒரு முதட்டு உத்த காட்சி படத்துல இருக்குதாம். இதை பற்றி கயல் சந்திரன் கூறும்போது, பெரும்பாலும் ஹீரோ ஹீரோயின்களுக்கு இடையே தான் முத்த காட்சிகள் இருக்கும். ஆனா இந்த படத்துல காமெடியன் சிங்கப்பூர் தீபனோடு ஒரு முதட்டு உத்த காட்சியில் நடிச்சிருக்கேன். அதுவும் நான் சினிமாவுக்கு வந்து நடிச்ச முதல் முத்த காட்சி இதுதான். அதனால இது எனக்கு மறக்க முடியாத முத்த காட்சியா அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு அவரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.